Melur அரசி, பெண் சித்தர் என்றெல்லாம் போற்றப்படும் சிங்கம்மாவை பற்றி தெரியுமா? singammal thirukovil எங்குள்ளது? மதுரை மாவட்டம் melur அருகே மில்கேட் எனும் இடத்தில் singammal thirukovil உள்ளது. singammal எனும் பெண் குறவர் இனத்தில் பிறந்து வளர்ந்து பின்பு தெய்வமாகிய சொந்த கதை, சிங்கம்மாவின் சொந்த கதை, சோகமான கதை உங்களுக்கு தெரியுமா? வாங்க கதைக்குள்ள போகலாம். தஞ்சாவூரை பூர்வீகமாக கொண்ட பாண்டியாயி என்ற பெண்ணுக்கு 7 ஆண் பிள்ளைகளாம். பெண் பிள்ளைகளே இல்லை என்ற வருத்தம் பாண்டியாயியை போட்டு வதைத்ததாம். ஏறாத கோவில் இல்லையாம், வேண்டாத தெய்வம் இல்லையாம். பின்பு ஒருவர் சொன்னாராம், நீங்கள் பாண்டி முனீஸ்வரர் கோவிலுக்கு சென்று பெண் பிள்ளை வேண்டும் என்று வரம் கேளுங்கள், பாண்டி முனீஸ்வரர் கண்டிப்பாக கொடுப்பார் என்று சத்திய வாக்காக சொன்னார்களாம். அதை கேட்டு பாண்டி முனீஸ்வரரிடம் வேண்டுகோள் வைத்தார்களாம். அடுத்த வருடமே அழகான பெண் குழந்தை பிறந்ததாம். அப்பெண்ணுக்கு singammal என்று பெயர் சூட்டினார்கள். குறவர் இனத்தில் பெண் பிள்ளை இல்லை என்றால் மதிக்க மாட்டார்களாம். தன்னோடது மானத்தை காக்க வந்த தாயி இவள் singammal என்று மிகவும் செல்லமாக பாலூட்டி தாளாட்டி சீராட்டி வளர்த்தார்களாம் பாண்டியாயும் பாண்டியாயின் மகன்களும். அப்படி ஒரு சமயம் பாண்டியாய்க்கு பாண்டி கோயில் போய் பாண்டி முனீஸ்வரருக்கு செய்ய வேண்டிய நேர்த்திக்கடனை செய்துவிட வேண்டும் என்று தோன்றியதாம். அதற்கு இணங்க தனது கூட்டத்தை எல்லாம் அழைத்து கொண்டு மதுரை பாண்டி கோவிலுக்கு சென்றாராம் பாண்டியாயி. பாண்டி முனீஸ்வரருக்கு தான் வேண்டிய நேர்த்திக்கடனை செய்து முடித்த பின் மதுரையிலிருந்து கிளம்புகிறார் பாண்டியாயும் பாண்டியாயின் கூட்டமும். அங்கிருந்து ஒவ்வொரு இடமாக வர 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 melur அருகே மில்கேட் எனும் இடத்தில் தஞ்சம் புகுந்து விட்டார்கள். melur மில்கேட்டிலே பல வருடங்களாக வாழ ஆரம்பித்து விட்டார்கள். சிங்கம்மாவும் 14 வயது அடையும் பொழுது சடங்காகிறாள். அச்சமயத்தில் சிங்கம்மாவின் அழகை பார்த்து பல ஆண் பிள்ளைகள் வந்து பெண் கேட்பார்களாம். பாண்டியாய்க்கு மனமில்லாமல் முடியாது என்று சொல்லிவிடுவாராம். நான் எனது மகள் சிங்கம்மாவை எனது இனத்தில், எனது குறவர் இனத்தில் தான் திருமணம் செய்து முடிப்பேன் என்று கூறிவிட்டாராம். மிகவும் செல்லமாக நடத்தப்பட்டாளாம் சிங்கம்மா. பின்பு ஒரு சமயம் பாண்டியாய்க்கு உடல்நலம் குன்றவே அண்ணன்மார்கள் அனைவரும் வேட்டைக்கு சென்று விட்டார்களாம். தனது அண்ணிமாரோடு சேர்ந்து நாமும் ஊசி பாசி வித்தால் என்ன, வியாபாரமாகுமே, பணம் கிடைக்குமே என்று சிங்கம்மாவும் melur அருகே நடக்கும் திருவிழாவில் போய் நாமும் ஊசி பாசி விற்று பணம் கொண்டு வருவோம் என்று அண்ணிமார்களுடன் சென்றாராம். அந்த சமயம் வியாபாரமும் அமோகமாக நடந்ததாம். பின்பு 6 மணிக்குள் குடிக்குள் வர வேண்டும் என்று வேக வேகமாக கிளம்புகிறார்கள். அச்சமயம் அதிகமாக மழை பெய்தது. மழையின் காரணமாக மரத்தின் ஓரத்தில் ஒதுங்குகிறார்கள். அந்த சமயத்தில் வந்த 4 நபர்கள் சிங்கம்மாவிடமும் அன்னிமாரிடமும் ஏதோ பேசி கொண்டிருக்க அவர்களின் நோக்கம் அறிந்த அன்னிமார்கள் தப்பித்து ஓடிவிட்டார்களாம். சிங்கம்மாவிற்கு மட்டும் தப்பிக்க முடியவில்லையாம். பின்பு சிங்கம்மாவும் அவர்கள் நோக்கம் அறிந்து தப்பித்து சென்று விட்டாராம். ஆனால் குடில் அடைவதற்கு நேரமாகிவிட்டதால் கூட்டத்தில் இருந்த மற்றவர்கள் எல்லாம் சிங்கம்மாவை நம் இனத்தோடு சேர்த்தால் நாங்கள் உங்கள் குடும்பத்தையே ஒதுக்கி வைத்து விடுவோம், இல்லையெனில் சிங்கம்மாவை கொன்றுவிடுங்கள் என்றார்களாம். அழுது புலம்பினாளாம் பாண்டியாயி. என்ன செய்வதென்று அறியாமல் திகைத்து நின்றாளாம். தனது 7 மகன்களையும் ஒதுக்கி விடுவார்கள் என்று பயந்த பாண்டியாயி தானே தனது மகளை கொன்று விடலாம் என்று முடிவெடுத்தாளாம். singammal குடில் வந்து சேர்ந்ததும் நடந்தவற்றையெல்லாம் கூற வருவதற்குள் அண்ணன்மார்களும் அம்மாவும் தனக்கு பிடித்த பலகாரங்கள் எல்லாத்தையும் கொண்டு வருவதால் சமாதானமாகிவிட்டார் போலிருக்கு என்று நினைத்து விட்டாள் சிங்கம்மா. சிங்கம்மாவும் அவர்கள் கொடுத்த பலகாரங்கள் அனைத்தையும் சாப்பிட்டாள். தலை நிறைய பூ வைத்து விட்டார்களாம். பின்பு மடியில் படுக்க வைத்து தாலாட்டு பாடி உளியை வைத்து பொட்டில் அடித்து மிக கொடூரமாக கொன்றார்களாம்.
பாசி வலையோட அண்ணன் விற்க போயிருக்கவங்க நாகனிப்பட்டி ஏறி போயிட்டு வந்துட்டாங்க.
ம்.
போய் அங்கிட்டெல்லாம் விற்றுட்டு வரையில சந்தையில் வந்து வியாபாரம் பண்ணிட்டு சந்தையிலேருந்து நடந்தே வந்திருக்காங்க.
ஆ.
இந்த தெக்கிப்பட்டிக்கு வந்த உடனே நிறையா பேர் கல்லை வீடு, கோனார் வீடு, குலுக்க வீடு, செட்டிய வீடு எல்லோரும் சேர்ந்து இந்த பிள்ளை அழகாக இருக்குதுன்னு அவங்க அண்ணன் பொண்டாட்டிக்கிட்ட ஒன்றுக்கு ரெண்டாக சொல்லி கொடுத்து வீட்டுக்குள்ளே வான்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க.
ஆ. ஆ. ம்.
கூட்டிகிட்டு வந்துருன்னு சொல்லி கொடுக்கவும் அந்த பிள்ளை கோளாறா அரிசியை அவசியம் என்னமோ கொடுத்துருக்காங்க. கொடுத்ததை வாங்கிக்கிட்டு இந்த பிள்ளையும் கோளாறாக கூட்டிக்கிட்டு போய் உள்ளே அம்மி கொத்தனு வான்னு உள்ளே கூட்டிகிட்டு போயிடுச்சு.
ம்.
உள்ளே கூட்டிகிட்டு போனோடனே விட்டுட்டு இந்த பிள்ளை ஓடியாந்துருச்சு. அந்த பிள்ளைய விட்டுட்டு,
யார? சிங்கம்மாவா அவங்கள விட்டுட்டு.
சிங்கம்மாளை விட்டுட்டு இந்த பிள்ளை அண்ணன் பொண்டாட்டி வீட்டுக்கு வந்துருச்சு.
சரி.
வீட்டுக்கு வந்த பிறகு இவங்க என்ன செஞ்சுருக்காங்க, எங்கால கல்லை விட்டு அழுக சொல்லியிருக்காங்க. அந்த கல்லை போகிற விட்டு பிள்ளை என்னமோ செஞ்சு விடாதீங்க இந்த காலையில் திறந்து விட்டுட்டாங்க.
ம்.
காலையில் திறந்து விட்டா இங்கே வந்தோடனே அவங்க சாதிக்காரவங்க பூரா அவங்கள குடிசையில் அவங்க ஆத்தா அப்பா அண்ணன் தம்பி 7 பேர் அவளோட பிறந்தவங்க 7 பேருமே நம்மளை குடிசையில் சேர்த்துக்கிற மாட்டாங்க இவங்க வந்தான்னு இந்த பிள்ளைய நல்லா சாப்பாடை போட்டு நல்லா கறியும் சோறையும் ஆக்கி போட்டு சமைச்சு இங்கனே கொண்டு புதைச்சிட்டு போயிட்டாங்க.
ம். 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 அவங்க அம்மா அப்பாவே புதைச்சிட்டாங்களா?
அவங்க அம்மா அப்பாலே தாலாட்டு பாட்டு பாடி இங்கனே புதைச்சிட்டு போயிட்டாங்க.
அதுக்கு பிறகு அரை உசுராக இருந்திருக்குது, கத்திக்கிட்டே இருந்திருக்குது. ஆடு மாடு மேய்ச்சவங்க குச்சை கிளப்பிட்டு ஒழிச்சிட்டாங்க. ஆடு மாடு மேய்ச்சவங்க என்னடா குட்டி கத்திக்கிட்டே இருக்குன்னு போய் பார்த்தா தோண்டி மறுபடி பார்த்துருக்காங்க, உசுறு இருக்குது, அரை உசுறு இருக்குது. அரை உசுறு மறுபடியும் தோண்டி போச்சு. தோண்டி பார்க்கையில அப்புறம் மறுபடியும் செத்து போச்சு. மறுபடியும் அவங்களும் போச்சுட்டாங்க. மறுபடியும் சாமியா என்ன செஞ்சிருக்குது, இது இருக்கவங்களை பூரா பிடிச்சிருந்துருக்கு. இந்த கட்டடம், இந்த மில்லு கட்டடத்தை கட்ட விட மாட்டேங்குது.
ம்.
கட்ட விட மாட்டேங்கிறோமே, என்னடா கட்ட விட மாட்டேங்குதுன்ட்டு போகிற வரவங்களெல்லாம் பிடிக்குமா.
ம்.
பிடிச்ச பிறகு இது என்னடா செய்யறது,
பிடிச்சவங்கன்னா என்ன பண்ணுவாங்க?
பிடிச்சவங்க சொல்லி சொல்லி பார்த்துருக்காங்க. சொல்லி சொல்லி பார்த்துட்டு இங்கே அணைச்சி வச்சிருந்துருக்காங்க.
ம். ம்.
அப்புறம் என்ன செய்யறது, இதுக்கு கட்டடம் கட்ட விட மாட்டேங்குது, என்ன காரணம் இங்கே பெரிய ஆலமரம் இருந்திருக்குது. என்னை அணைச்சி வச்சிங்கன்னா உங்களை பாதுகாக்கிறேன்னு சொல்லவுமே அங்கேருந்து அணைச்சி இங்கே கொண்டாந்து விட்டுட்டாங்க. இங்கே இருக்குது, இங்கே இருந்து எல்லா மக்களையும் பாதுகாத்துக்கிறது.
சரி, சரி.
இப்போ இன்னைக்கு தேர் விளக்கு.
அப்படி. ம்.
அவ்வளோதான் உண்மையாக நடந்த கதை அது.
சரி, சரி. எந்த தவறுமே செய்யாத சிங்கம்மாவை இப்படி உளியால் அடித்து கொண்டதால் தாங்க முடியாத சிங்கம்மா அங்கே வர்றவங்க மேலெல்லாம் பிடித்ததாம். அங்கே இருந்த ஒரு மில்லை கட்ட விடாமல் செஞ்சதாம். ஏன்னு சொல்லி காரணம் கேட்டு கோடாங்கி அடித்தப்போ சிங்கம்மா நடந்த கதையெல்லாம் சொல்லி அழுததாம். ஆத்தா, நடந்ததெல்லாம் நடந்துருச்சு, நீ தான் தெய்வமாக இருந்து எங்களை காக்கணும்னு ஒருத்தர் கல் எடுத்து வச்சு வணங்க ஆரம்பிச்சாராம். பல வருடங்களாக குழந்தை இல்லாமல் இருந்து அவருக்கு குழந்தை பிறந்ததாம். அடுத்தடுத்து பல அதிசயங்கள் நடந்திருக்கு. அடுத்தடுத்து பக்தர்கள் கூட்டம் அலை மோத ஆரம்பிச்சிருச்சு. திங்கக்கிழமை ஆனால் இங்கே கூட்டம் ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து போவாங்கன்னு சொல்கிறாங்க. வேண்டுதல் நிறைவேறிடுச்சுன்னா கெடா வாங்கி கொடுக்கறது, காளை அந்த மாதிரி வாங்கி விடுறாங்க. அப்படி வர்ற காளையை ஜல்லிக்கட்டுகளில் சிங்கம்மா காளைன்னு சொல்லி விட்டு பல பரிசுகளை வென்று வந்திருக்கு. நியாயமான கோரிக்கைகளை வைத்தால் singammal கண்டிப்பாக நிறைவேற்றுவாள்.